கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, கங்காரை பற்றி பார்க்க போகிறோம். கங்காரு என்பது ஒரு விலங்கு இனத்தை வந்து சேரும். அது வந்து தன் பிள்ளையை வந்து தனக்கிட்டே வச்சுக்கும், யாருக்கிட்டேயும் கொடுக்காது. கங்காரு வந்து என்றைக்குமே கூட்டமாக தான் வாழும், தனியாக வாழாது. கங்காரு வந்து ஆஸ்திரேலியாவில் வந்து அது வந்து ஒரு தேசிய விலங்கு என சொல்கிறாங்க. ஆஸ்திரேலியாவில் வந்து மக்களோட தொகையை விட கங்காரு தான் அதிகமாக இருக்கும் என வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. 2011ஆம் ஆண்டு வந்து கணக்கு எடுக்கிறப்ப கங்காரு தான் நிறையா 35 மில்லியனை தாண்டி இருந்துச்சு. கங்காரு வந்து 12 வருஷம் வரை உயிர் வாழும். இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, கங்காரு மாதிரி நம்ம கூட்டமாக சேர்ந்து வாழணும். இப்போ இதுலேருந்து நம்ம ஒரு வசனத்தை பார்ப்போம். தானியேல் 1ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். 10 நாள் சென்ற பின்பு ராஜ போஜனத்தையும் புசித்த எல்லா வாலிபரை பார்க்கிலும் அவர்கள் முகம் களையுள்ளதாம், சரீரம் புஷ்டி உள்ளதாயும் காணப்பட்டது. ஆமேன்.